ஹாய் சினிமா லவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் DNA. Atharva, Nimisha Sajayan, director Balaji Sakthivel, Chetan, Ramesh Thilak, இன்னும் சில நல்ல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு பொண்ணை அவங்க அம்மா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாயிலேயே குத்துறாங்க, மிதிக்கிறாங்க, அடி வெளுக்கிறாங்க. அப்படி அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு? ஸ்கூலுக்கு சரியாக போலியோ, இல்லை ஹோம்ஒர்க் சரியாக பண்ணலையா, இல்லை அக்கம் பக்கம் குழந்தைங்க கூட சண்டைக்கு போச்சா? இது எதுவுமே காரணம் கிடையாது. அந்த பொண்ணை பொண்ணு பார்க்க வரவங்க கிட்ட பேசுது. அதுக்கு தான் அவங்க அம்மா கிட்ட அந்த தர்ம அடி வாங்குது. பேசுறதுக்கு கூடவா அடிப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை? அவங்க அம்மா அந்த பொண்ணுக்கிட்ட, இங்கே பா, அங்கே போய் காப்பியை கொடுத்துட்டு கம்முன்னு நிற்கணும், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் காப்பி தட்டை கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த பொண்ணும் காப்பியை கொடுத்துட்டு நிற்கிது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த பொண்ணு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவே பதில் சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு டவுட் வந்துடுது, இந்த பொண்ணுக்கு பேச வராதோ அப்படின்னு. ஏம்மா நீ பேச மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த பொண்ணு ஸ்லைட்டாக எமோஷன் ஆகி, ஏன் பேச மாட்டேன், நான் நல்லா பேசுவேன், சூப்பராக பாடுவேன், அதை விட சூப்பராக டான்ஸ் ஆடுவேன், இதெல்லாம் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக சொல்லுது, ஏதோ அப்ரிசியேஷன் எதிர்பார்த்து. ஆனால் மாப்பிள்ளையோட அப்பா அரண்டு போகிறாரு. அந்த கோஷ்டியே கையில் வாங்கின காப்பி டம்ளரை வாயில் வைக்காமல் தரையில் வச்சுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறாங்க. அதனால தான் அந்த அம்மா முத்து முத்துன்னு முத்துறாங்க. ஏன் அந்த பொண்ணு இப்படி பண்ணுது? அதுக்கு லேசாக ஒரு பிரச்சனை இருக்குது, mental issue, borderline personality disorder. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப பயப்படுவாங்க, திடீர்னு ரொம்ப கோவப்படுவாங்க, உடனே திடீர்னு சிரிப்பாங்க, அவங்கள அவங்களே காயப்படுத்திப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் புரியாத அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணை சிம்பிளாக லூசுன்றாங்க. அந்த பொண்ணுக்கும் நாம் லூசு தானோ அப்படின்ற எண்ணம் வர ஆரம்பிச்சிருது. அந்த பொண்ணை கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, அந்த பொண்ணை அவங்க அம்மா டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க. டாக்டருக்கு அவங்க அம்மா கிட்ட தான் பேசணும். ஆனால் இந்த பொண்ணை வெளியே இருக்க சொன்னால் கோச்சுக்கும், சண்டை போடும். அதனால் ஒரு டெக்னிக்கலாக, அம்மா திவ்யா வெளியே போய் எத்தனை பேஷண்ட்டுங்க இருக்காங்க எண்ணி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். இதுவும் சின்ன குழந்த மாதிரி வெளியே ஓடி போய் ஒன்றுக்கு 3 முறை சின்சியராக எண்ணி பார்த்துட்டு, 9 பேஷண்ட் இருக்காங்க டாக்டர், நான் வேணால் இன்னொரு முறை போய் எண்ணி பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும். இந்த அளவுக்கு டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணுற புருஷன் கிடைக்கணுமே. அப்படி இப்படின்னு அதர்வா கிடைக்கிறாரு. அவரும் லேசுப்பட்ட ஆள் இல்லை, அவருக்கு ஆல்ரெடி லவ் ஃபெயிலியரு. அந்த சோகத்தில் சரக்கு கஞ்சான்னு வேற லோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு. இழுத்துட்டு போய் ஏர்வாடியில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த பழைய செல்ஃபோனை எல்லாம் ஃபார்மேட் பண்ணி மெமரி எரேஸ் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணி ரீஃபர்பிஷ்டு அப்படின்னு அமேசானில் விற்கிறான்ல, அந்த மாதிரி அதர்வாவும் ஒரு ரீஃபர்பிஷ்டு நோ வாரண்டி பீஸு. அந்த பொண்ணை இவர் தலையில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டோட ஃப்ரெஷ்ஷாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நல்லா தான் போகுது. அந்த பொண்ணு கர்ப்பமாகுது. பிரசவ வார்டில் கத்த ஆரம்பிக்குது, வலியில் துடிக்குது. இந்த அரசியல்வாதிகளை சுற்றி வாழ்க வாழ்க கோஷம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி நர்ஸுங்க அந்த பொண்ணை சுற்றி புஷ் புஷ்னு வேற புஷ் பண்ணுறாங்க. நார்மல் டெலிவரியாக பிறக்குது. ரத்தமும் சதையுமாக அந்த குழந்தைய இந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. வாங்கி ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட் அந்த முகத்தை பார்த்துட்டு பால் கொடுக்குது. நர்ஸுங்க குழந்தைய வாங்கி எடுத்துகிட்டு போய் இன்குபேட்டரில் வச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு எடுத்துன்னு வந்து குழந்தை அழுவுது, பால் கொடுமான்னு கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய கையில் வாங்கிட்டு நர்ஸை பார்த்து முறைச்சிட்டு, இது யாரோட குழந்தை அப்படின்னு கேட்குது. எல்லாருக்கும் ஷாக்கு. அவங்க அம்மா பதறி போய், உன் குழந்தை தான்மா, இன்குபேட்டரில் வச்சு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க, அழுவுது, பால் கொடுமான்றாங்க. இல்லவே இல்லை, இது என் குழந்தை கிடையாது, போய் என் குழந்தைய எடுத்துட்டு வாங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்குது. யாருக்கும் ஒன்றுமே புரியல. அந்த சீஃப் டாக்டர் அம்மா ஓடி வந்து, இந்த பாரும்மா, நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன், குழந்தை கையில் கட்டியிருக்கிற டேக்லேருந்து எல்லா ரிப்போர்ட்டுமே கரெக்டாக இருக்குது, இது உன்னோட குழந்தை தான் அப்படின்றாங்க. திரும்பி அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் கிட்ட, சார், சில பொண்ணுங்களுக்கு பிரசவத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை விட வல்கராக கூட பிஹேவ் பண்ணுவாங்க, கொஞ்ச நாளில் சரியாயிடும், நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. அப்போ தான் அந்த பொண்ணோட அம்மா குறுக்கில் வந்து, டாக்டர் டாக்டர், என் பொண்ணுக்கு ஏற்கனவே பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிஸார்டர் இருந்தது அப்படின்றாங்க. அது கேட்டு அந்த டாக்டர் அம்மா டென்ஷன் ஆகிடுது. இதேமா முதல்லயே எங்ககிட்ட சொல்லலை, சொல்லியிருந்தா அதுக்கேற்ற மருந்து மாத்திரைலாம் கொடுத்து கண்ட்ரோலாக வச்சுருந்துருக்கலாம்ல, மென்டல் பொண்ணை கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணிவிட்டு எங்களை டென்ஷன் பண்ணுறீங்க, முதல்ல டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு திட்டுறாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் நம்ம பொண்டாட்டி இவ்வளோ துடிக்கிறாளே, அவளை சமாதானப்படுத்துறதுக்காவது நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ் வராங்க, தரோவாக செக் பண்ணுறாங்க. குழந்தைய இன்குபேட்டர் ரூம்க்கு எடுத்துகிட்டு போனது, திரும்ப வார்டுக்கு எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே சிசிடிவியில் பக்காவாக ரெக்கார்ட் ஆகிருக்கு, கரெக்டாக இருக்குது. அதனால் அவர்கிட்ட, சார், அன்றைக்கி ஆஸ்பத்திரியில் மொத்தம் 9 குழந்தை பிறந்திருக்கு, எல்லாமே அவங்கவுங்க அம்மா கிட்ட சேஃபாக இருக்குது, குழந்தைய மாற்றினா மாதிரியும் தெரில, அதனால் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த பொண்ணு ஒத்துக்கவே மாட்டேங்குது. என்னையே சந்தேகப்படுறீங்களா, அப்போ நான் சொல்கிறது பொய்யா அப்படின்னு முத்தி போன பைத்தியம் மாதிரி அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிற குப்பை தொட்டிலெல்லாம் அதோட குழந்தை இருக்குதான்னு தேட ஆரம்பிக்குது. அவங்க ஹஸ்பண்ட் இதை பார்த்து துடிச்சு போகிறாரு. வேறு வழியே இல்லாமல் DNA test பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. டெஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க. டெஸ்ட்டு ரிப்போர்ட்டும் வருது. அந்த டெஸ்ட்டு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, சொல்ல மாட்டேன், அதை சொன்னால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக படம் பார்க்க மாட்டீங்க, படம் பாருங்கள். அதர்வா நல்லா நடிச்சிருக்காரு. போலீஸ் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் இவரே பார்க்குறாரு. பிடிச்சிட்டு நடக்கிற சீன்லெல்லாம் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதுக்கு முன்னால் அவர் நிறங்கள் 3 அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தார். டைரக்டர் கார்த்திக் நரேன். துருவங்கள் 16ன்னு ஒரு சூப்பர் படம் பண்ணார்ல, அந்த டைரக்டரோடது அமேசான் ப்ரைமில் இருக்குது. டைம் இருந்தால் பாருங்கள். அந்த படத்துலையும் இந்த அதர்வா கஞ்சா அடிக்கிறது, கொக்கைன் அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறதுன்னு இருப்பார். அந்த படத்துக்காக வாங்கி மீதியான சரக்கெல்லாம் இந்த படத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க போல். ஹீரோயின் Nimisha சஜயன், மலையாள சேச்சி. ஜிகர் தண்டா XX படத்தில் லாரன்ஸோட ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. சித்தா படத்தில் சித்தார்த்துக்கு லவ்வராக நடிச்சிருப்பாங்க. இந்த நடிப்பு பிசாசு, நடிப்பு ராட்சசி, நடிப்பு அரக்கின்னு சில பொண்ணுங்க இருப்பாங்கல்ல, இவங்க அந்த குரூப்பில் மெயின் மெம்பரு. கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் நல்லா ஸ்லிம் ஆகி சூப்பராக இருந்தாங்க. படத்தோட டைரக்டர் நெல்சன் வெங்கடேசன். இவர் ஏற்கனவே ஒரு நாள் கூத்து, எஸ்ஜே சூர்யா நடித்த மான்ஸ்டர் இந்த படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படங்களும் நல்லா தான் இருக்கும். இந்த DNA படத்தை suspense, thrill, family sentiment, action, masala, bar song, item டான்ஸுன்னு ஒரு செம காம்போவாக ட்ரை பண்ணியிருக்காரு. நல்லா தான் இருக்குது. அந்த ஐட்டம் டான்ஸ் தான் கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. இந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தக்கானோ படத்தில் விஜய் சேதுபதி, பா யாரா இந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்குது மேக்கப் போட்டுக்கிட்டு அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார்ல காயத்ரி. அவங்க பார்க்கறதுக்கு ஹோம்லியாக இருப்பாங்க, நல்லாவும் நடிப்பாங்க. அவங்களுக்கு கச்சா முச்சான்னு ஒரு காஸ்டியூமை கொடுத்து ஐட்டம் டான்ஸ் ஆட விட்டு கடைசியில் ஓட விட்ருக்காங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக பண்ணியிருந்துருக்கலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த படம் எல்லா ஆடியன்ஸுக்குமே பிடிக்கும். குறிப்பாக லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லா லேடிஸ்க்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி தமிழில் ஏதாவது தலைப்பு வச்சுருந்துருக்கலாம். இங்கிலீஷில் டிஎன்ஏன்னு வச்சுருக்காங்க. ஆனால் அவசியம் இந்த படத்தை பாருங்கள், ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டை போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.